வணக்கம் நண்பர்களே. அதிமுக திமுக இந்த இரண்டு கட்சிகளிலும் அதிருப்தியில் இருக்கும் தலைவர்கள் மற்றும் அந்த வயதாகி ஓய்வு நிலைக்கு போக இருக்கும் தலைவர்கள் இவர்களெல்லாம் விஜயின் கட்சிக்கு வர தயாராக இருந்தார்கள். அவர்கள் காரை திருப்புவதற்கு முன் தடை வந்தது. எ எதனால் இது ஓமையாக தான் சொல்கிறேன். நாங்கள் வர்றோம் அப்படின்னு சொல்லி யார்கிட்ட சொல்லணும்? விஜயை கான்டாக்ட் பண்ண முடியாது. இது ஒரு மாபெரும் ஒரு பின்னடைவு. யாருக்கு? தவெகவுக்கு. ஒரு தலைவரை எளிதில் எல்லோரும் தொடர்பு கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நான் அப்படி சொல்லவில்லை. இதுவரை அதிமுகவிலும் திமுகவிலும் தலைமை பொறுப்பில் இருப்பவர்களை குறைந்தபட்சம் மாவட்ட அளவில் இருக்க நிர்வாகிகளாவது குறை கான்டாக்ட் பண்ண முடியும். இன்றைக்கும் சில கட்சிகளில் குறைகள் இருக்குது, சிறிய குறைகள் தான். ஆனால் உங்கள் கட்சியில் உங்களை தொடரை தொடர்பு கொள்ளவே முடியாது. இப்போ என்ன ஆயிடுச்சு, அந்த அதிமுக திமுகலேருந்து வந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் நிலையில் இருந்தவர்கள் தவெகவுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்து இவங்களை ஷாக் கொடுப்போமே, நாம் இவ்வளோ நாள் அந்த கட்சியில் உழைச்சும் விசுவாசம் இல்லையே நினச்சி அங்கேருந்து வந்தவங்களை தடுத்தது யார்? இப்படி வந்தாங்கன்ற செய்தியாவது விஜய் தெரியுமா? அப்படி வந்தால் நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னாவது அவருக்கு தெரியுமா? யாருக்கு? விஜய்க்கு வந்தாங்கன்றது தெரிஞ்சால் தானே அவர் எதுக்காக வந்தாங்க, என்ன நோக்கத்தோடு வந்தாங்கன்றது தெரிஞ்சுக்க முடியும். திமுகலையும் அதிமுகலேருந்து ஒருத்தர் வர்றாருன்னா உங்கள் கட்சியை பிடிச்சி போய் வராரோ இல்லை பணம் சம்பாதிக்க வர்றாரோ, வர்றவரை முதல்ல கூப்பிட்டு என்னன்னு கேட்கணும். உங்களுடைய தேர்தல் வெற்றிக்கு நீங்கள் பயன்படுத்தி இருக்கணும். இதுதான் உங்களுடைய வெற்றிக்கு உதவியாக இருந்திருக்கும். ஆனால் தடுத்தது யார்? நான் பலமுறை, இப்போ இல்லை, முன்னாடியிலேருந்தே போட்டுட்ருக்கேன், உங்களுக்கு ஆதவ் அர்ஜுனா நண்பனே இல்லை. நீங்கள் எந்த வகையில் அவரை ரெண்டாம் கட்ட நிர்வாகியாக வச்சுருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. ஜான் ஆரோக்கியசாமியை பற்றி எனக்கு தெரியாது. ஏன்னா அவர் பின்ன பின்னால் இருந்து இயக்கிறவர். அதுவுமே ஐநூறு சதவீதம் ஆயிரம் சதவீதம் ஃபெயிலியர். பிராண்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணுற மாதிரி உங்கள் கட்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை மாதிரி சீனியர் தலைவர்களை உள்ளே கொண்டு வரணுங்கிற முயற்சி கூட எடுக்கலை. சரி, அவங்க வந்தவங்களையாவது உங்களை சந்திக்க விட்டாங்களா? இல்லை. நீங்கள் மாபெரும் பிழை இழைத்து இழைத்திருக்கிறீர்கள். மாற்றுக் கட்சியிலிருந்து வருபவர்களை முதலில் நீங்கள் வரவேற்று பேசியிருக்க வேண்டும். அது அவர் என்ன நோக்கத்தோடு வந்தாரோ அது வேறு விஷயம். அப்போ அதிலிருந்து நமக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும். இப்படி போனால் தான் இனி நமக்கு சரியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும். நீங்களை தவற விட்ட தருணங்கள் அது. மீண்டும் அதை இப்போ அந்த தருணங்களெல்லாம் பிடிச்சி நீங்கள் தேர்தலில் வெற்றி பெற்று நீங்கள் முதல்வர் கனவில் இருக்கிறீர்கள். முதலில் இரண்டாம் கட்ட தலைவர்களே உங்களிடம் இல்லை. நீங்கள் எப்படி முதல்வர் கனவு காண முடியும்? லாஜிக்கல் நான் சொல்கிறது. நான் உங்கள் கனவு பலிக்காது அப்படின்னு ஏதோ இதாக சொல்லலை. தர்க்கரிய யோசனை பண்ணி பாருங்க. பூத் கமிட்டி மெம்பர்ஸ் கம்ப்ளீட் ஆகிட்டா, மாவட்ட செயலர்கள் எண்ணிக்கை கம்ப்ளீட் ஆகிடுச்சா, இது மாதிரி செய்திகளை கரெக்டாக மாற்று த மாற்றுக் கட்சியிலேருந்து வர தலைவர்களை வரவேற்கிறதுக்கு ஒரு ஒரு திட்டம் தயாராக இருக்கா? நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு புரிஞ்சுக்குங்க. தொடர்ந்து பேசுவோம்.